Dhivya Dharisanam நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நமஸ்காரம். நான் உங்கள் விஜயானந்த். இன்று நாம் பார்க்கவிருப்பது மகாலய அமாவாசையினுடைய சிறப்புகள் குறித்தும், அமாவாசை என்று நீங்கள் செய்ய வேண்டியது என்ன, எந்த நேரத்தில் தர்ப்பணம் செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் முன்னோர்களுக்கு இலை போட்டு படையல் போட வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை இந்த வீடியோ வாயிலாக பார்க்கவிருக்கிறோம். வாருங்கள். அதாவது எல்லா அமாவாசைகளுமே சிறந்த அமாவாசை தான். அதில் குறிப்பாக ஒரு மூணு அமாவாசை வந்து மிகச்சிறந்த அமாவாசையாக சொல்லியிருக்காங்க. அதுவும் பித்ருக்களுக்கு உகந்த அமாவாசையாக சொல்லியிருக்கிறது இந்த அமாவாசைகள் தான். அதில் வந்து பார்த்திங்கனாக்க மகாலய அமாவாசை ஒன்று, தை அமாவாசை ஒன்று, ஆடி அமாவாசை ஒன்று. ஆடி அமாவாசை அப்படிங்கிறது தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வரக்கூடிய அமாவாசை. அதே போல் பார்த்திங்கன்னா தை அமாவாசை அப்படிங்கிறது உத்தராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய அமாவாசை. இந்த ரெண்டு அமாவாசைகளும் இரண்டு காலங்களில் வரக்கூடிய முக்கியமான அமாவாசையாக சொல்லியிருக்காங்க. அதில் இந்த புரட்டாசி அமாவாசை அப்படிங்கிறது பித்ருக்களுக்கு ரொம்ப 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 பிடித்தமான விசேஷமான அமாவாசையாக சொல்லப்பட்டிருக்கு. அதாவது மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மகாலய பட்சத்தினுடைய இறுதி நாளாக இருக்கக்கூடிய மகாலய அமாவாசை அன்னைக்கு அனைத்து பித்ருக்களும், அதாவது நம்முடைய முன்னோர்கள் அனைவரும் இந்த பூலோகத்தில் வந்து நம்ம கொடுக்க போகிற அந்த சாப்பாடை திருப்தியாக சாப்பிட்டுட்டு நமக்கு வேணுங்கிற வரங்களை ஆசைகளை கொடுத்துட்டு போவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த மகாலய அமாவாசை தான் நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருகிறது. இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நமக்கு இந்த முழுவதும் அமாவாசை நிறைந்திருக்கிறது. அன்னைக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் என்னென்ன பண்ணணும், எந்த நேரத்தில் தர்ப்பணம் பண்ணணும், எந்த நேரத்தில் இலை போட்டு சாமி கும்பிடணும், அது போன்ற விவரங்களை முதல்ல பார்த்துடலாம். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலம்பரை ஆறு மணிலேருந்து மதியம் பன்னெண்டு மணிக்குள்ளே உங்களுக்கு எப்போ நேரம் இருக்கிறதோ அந்த நேரத்தில் தர்ப்பணம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒன்றா இருக்கும். பொதுவாகவே இந்த தர்ப்பணம் அப்படின்னாலே சூரிய பகவானை சாட்சியாக வச்சு தான் நம்ம தர்ப்பணம் பண்ணுறோம். அதனால தான் சூரிய உதயத்துக்கு அப்புறம் நம்ம தர்ப்பணம் பண்ணால் ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. எனவே காலம்பரை ஆறு மணிக்கு அப்புறம், அதாவது சூரிய உதயத்துக்கு அப்புறம் சூரியன் மத்தியில், அதாவது உச்சி காலம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நேரத்தில் ஒரு மணி வரைக்கும் இருக்கும். அதுக்குள்ளே உங்களுக்கு எப்போ முடியுதோ அப்போ உங்கள் தர்ப்பணத்தை பண்ணலாம். அந்த தர்ப்பணமும் எப்படின்னாக்க எள்ளை கையில் வச்சு அந்த தண்ணி ஊற்றி எள்ளும் தண்ணியுமாக தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ பித்ருக்களுக்கு எப்போதும் நம்ம வந்து என்னதான் உணவு அவங்களுக்கு பிடிச்சதுன்னு நம்ம இலை போட்டு அவங்களுக்கு பிடித்த பதார்த்தங்கள்லாம் செஞ்சு வச்சு நைவேத்தியம் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட்டாலும் அவங்களுக்கு உடனே போய் சேர்றது, அவங்க வயிறு நிறைஞ்சு திருப்தியாக ஆசீர்வாதம் பண்ணுறது அப்படின்னு பார்த்தா நம்ம பண்ணுற அந்த தர்ப்பணம் தான். எள்ளும் தண்ணியும் இறைச்சி நம்ம பண்ணுற தர்ப்பணம் மூலியமாக தான். காரணம் வந்து நம்மளுடைய சரீரத்தில் வந்து எண்பது சதவீதம் மண்ணும் இருபது சதவீதம் நீரும் இருக்கும். ஆனால் இறந்து போனவங்களுக்கு, பித்ருக்களுக்கு, முன்னோர்களுக்கு பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதம் நீரும் இருபது சதவீதம் மண்ணுமாக தான் இருக்கும். அதனால தான் அவங்களுக்கு எள்ளும் தண்ணி இறைச்சி தர்ப்பணம் கொடுக்குறோம். அப்படி கொடுக்குற தர்ப்பமா தர்ப்பணமானது அவங்களுக்கு முழுசாக போய் சேரும். அவங்க மனசு திருப்தியாகி வயிறு நிறைஞ்சு நமக்கு அவங்க மன நிறைவோடு அந்த ஆசைகளை நமக்கு கொடுப்பாங்க. அதனால தான் இந்த மகாலய அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதற்காகவே பார்த்தீங்கன்னா எல்லா இடங்கள்லையும் சிறப்பு ஏற்பாடுகள்லாம் நடக்கும். அதாவது கடல் இருக்கிற பகுதிகளில் கடற்கரையில் தர்ப்பணம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறுகள் இருக்கிற இடங்களில் தர்ப்பணம் பண்ணுறது வழக்கம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருக்குளங்கள் இருக்கும். அந்த குளக்கரையில் பார்த்தீங்கன்னா புரோகிதர்கள், ஐயர்கள் அமர்ந்து தர்ப்பணம் செஞ்சு வைப்பாங்க. அவங்கள்ட்ட போய் நீங்கள் தர்ப்பணம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த அரிசி, வாழைக்காய், வெத்தலை பாக்கு பழம், தட்சணையெல்லாம் வச்சு கொடுத்து பெரியவங்களை நினச்சி அவங்களுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா நாங்கள் எங்கள் எங்கேயுமே போக முடியாது, எங்கள் ஏரியாவில் அதெல்லாம் கிடையாது, எங்களுக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க எதுவுமே கவலைப்படாதீங்க. உங்கள் வீட்டில் இருந்தபடியே எளிய முறையில் நீங்கள் தர்ப்பணம் பண்ணலாம். இப்போ இந்த படத்தில் நான் காமிக்கிறேன் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பித்தளை தாம்பாளமோ இல்லை செம்பு தாம்பாளமோ சில்வரை தவிர்த்துட்டு ஏதாவது ஒரு தாம்பாளத்தை வச்சு அங்கே உங்களுடைய வலது கையில் ஏழு கொஞ்சோண்டு எள்ளை போட்டுக்கிட்டு இடது கையில் ஒரு சொம்பு நிறையா தண்ணி வச்சுக்கிட்டு அந்த தண்ணி வந்து அந்த எள்ளில் பட்டு உங்கள் வலது கட்டை விரல் வழியாக அந்த தண்ணி தாம்பாளத்தில் விழுற மாதிரி தர்ப்பணம் பண்ணணும். அப்போதைக்கு நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்கு அப்பா தவறி போயிட்டாங்களா, முதல்ல அப்பா பேர், அந்த அப்பா பேர் சொல்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்குன்னு ஒரு கோத்திரம் இருக்கும் இல்லையா, அதாவது சிவகோத்திரம், விஷ்ணு கோத்திரம், நந்தகோபால கோத்திரம், இது மாதிரி ஏதோ ஒரு கோத்திரம் இருக்கும். ஏதாவது ஒரு கோத்திரத்தில் தான் நீங்கள் பிறந்திருக்க முடியும். உங்கள் வீட்டு பெரியவங்களை கேட்டிங்கன்னா அவங்க அதை என்னங்கிற கோத்திரத்தை சொல்லிடுவாங்க. அந்த கோத்திரத்தை முதல்ல சொல்லி, இந்த கோத்திரத்தை சொல்லி, அதுக்கப்புறம் அப்பா பேரை சொல்லி தர்ப்பயாமி அப்படிங்கிற மாதிரி தர்ப்பணம் பண்ணணும். இதை வந்து மூணு தடவை அப்பா பேரை சொல்லி விடணும். அப்புறம் அப்பாவோட அப்பா, அதாவது தாத்தா, தாத்தாவை பேரை சொல்லி மூணு தடவை எள்ளும் தண்ணியும் இறைச்சி தர்ப்பணம் பண்ணணும். அப்புறம் அவருடைய அப்பா, அதாவது உங்களுக்கு கொள்ளு தாத்தா, உங்கள் அப்பாவுக்கு தாத்தா, அவர் பேரை சொல்லி மூணு தடவை தர்ப்பணம் பண்ணணும். இப்போ பாதி பேர் வீட்டில் வந்து அப்பா இறந்துருப்பாங்க, அம்மா இருப்பாங்க, அப்போ நாங்கள் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக பண்ணணும். அப்பா யாருக்கெல்லாம் இல்லையோ அத்தனை பேரும் இந்த தர்ப்பணம் பண்ண தகுதியானவர்கள். அதே நேரம் அம்மா இருக்காங்க, நாங்கள் அப்பாவுக்கு மட்டும் பண்ணால் போதுமானா நிச்சயமாக போதும். ஆனால் விருப்பப்படுறவங்க அம்மா இரு இருந்தாலும் பரவாயில்ல, அம்மா இருந்தாலும் அம்மாவை தவிர்த்துட்டு, அதாவது உங்கள் அப்பாவோட அம்மா, உங்களோட பாட்டி, அந்த பாட்டி பேர், அவங்களோட மாமியார் பேர், அவங்களோட மாமியார் பேர், இப்படி மூணு பேரை சொல்லலாம். அதே போல் உங்களுடைய அம்மா பிறந்து வந்திருப்பாங்க இல்லையா உங்கள் வீட்டுக்கு, உங்கள் அம்மா வீட்டு சைடு, அதாவது உங்கள் அம்மாவோட அப்பா, அவரோட அப்பா, அவரோட அப்பா, தாத்தா, கொள்ளு தாத்தா, அந்த பேருக்கும், அதே போல் அம்மாவினுடைய அம்மா, பாட்டி, கொள்ளு பாட்டி, இந்த மூணு பேரையும் சொல்லி தர்ப்பணம் பண்ணலாம். இதை தவிர்த்துட்டு உங்கள் வீட்டில் இறந்து போன அத்தனை பேருக்கும், அதாவது பெரியப்பா, சித்தப்பா, சித்தி, மாமா, மாமி, அண்ணன், அண்ணி, தம்பி, தம்பி ஒய்ஃபு, மச்சான், மச்சினி, இப்படி யார் இறந்திருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கும் தர்ப்பணம் பண்ணலாம் அவங்க பேரை சொல்லி. அதே போல் உங்களுடைய ஃப்ரெண்டு சிநேகிதன் இறந்து போயிருந்தால் அவருக்கும் பண்ணலாம். உங்களுடைய குடும்ப நண்பர் தவறி போயிருந்தால் அவருக்கும் பண்ணலாம். அதை தவிர்த்து உங்களுடைய ஆசிரியர்கள், அதாவது குருவா கல்வி கற்றுக் கொடுத்த, பாடம் சொல்லி கொடுத்த குருவாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு வித்தை கற்றுக் கொடுத்த குருவாக இருக்கலாம், அவங்க பேரை சொல்லியும் தர்ப்பணம் கொடுக்கலாம். இப்படி யார் பேரை சொல்லியும் இந்த நாளில், அதாவது மகாலய அமாவாசையில் மட்டும் தர்ப்பணம் பண்ணலாம். வேறு எந்த நாளில் நீங்கள் கொடுத்தாலும் அது அவங்களுக்கு போய் சேராது, கொடுக்கறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸும் கிடையாது. ஆனால் இந்த ஒரு நாள் யாருக்கு வேணால் நீங்கள் கொடுக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்தது தான் இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினம். அந்த அமாவாசையை நீங்கள் தவற விட்டுறக்கூடாது. அப்படிப்பட்ட அமாவாசை நமக்கு இந்த வாரம், இந்த ஆண்டு ஞாயிற்றுக்கிழமையில், அதாவது எல்லா நிறுவனங்களும் கிட்டத்தட்ட தொண்ணூத்தொம்பது சதவீத அலுவலகங்கள், தொழில் நிறுவனங்கள் எல்லாம் லீவ் இருக்கும் அன்னைக்கு. அப்படி லீவாக ஒரு நாளில் இந்த அமாவாசை வந்திருக்கு. அந்த அமாவாசையில் நீங்கள் பித்திருக்களுக்கு தர்ப்பணங்கள் பண்ணி அவங்கள நினச்சி நீங்கள் ஒரு நாள் விரதமாக இருந்து ஏதோ உங்களால் முடிஞ்ச ஒரு அன்னதானம், அதாவது யாருக்கோ ஒருத்தருக்கு ஒரு சாப்பாடோ, இல்லை ஒரு பத்து ரூபா காசோ, இல்லை சிக்னல் நிற்கிற ஒருத்தருக்கு ஒரு ரூபா காசோ, உங்களால் என்ன முடியுமோ அதை கொடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் உங்களுக்கு வந்து அவ்வளவு ஒரு அனுகிரகம் கிடைக்கும். அந்த முன்னோர்கள்ட்டேருந்து முன்னோர்களோட ஆசி உங்களுக்கு முழுவதுமாக கிடைச்சிரும். அதனால் இந்த அமாவாசையை தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாரும் கண்டிப்பாக தாய் தந்தை இல்லாதவர்கள் யாரெல்லாம் இந்த தர்ப்பணத்திற்கு தகுதியானவர்களோ அத்துணை பேரும் தர்ப்பணம் செய்து வழிபடணும். அதே போல் இந்த தர்ப்பணம் செஞ்சுட்டோம், எப்போ நாங்கள் வீட்டில் இலை போட்டு பூஜை பண்ணுவோம், அதுக்கு என்ன நேரம் அப்படின்னு கேட்குறவங்களுக்காக இந்த டயத்தையும் சொல்கிறேன். அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலை பதினொன்றுலேருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு வரைக்கும் நேரம் நல்லா இருக்குது. அந்த நேரத்தில் தர்ப்பணம் முடிச்சதுக்கப்புறம் சமையல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு எப்படி வழக்கமோ, உங்கள் குடும்ப வழக்கம் எதுவோ அந்த வழக்கம் பிரகாரம் இலை போடுங்க. சில பேர் வந்து பூஜை ரூம்லேயே பெரியவங்க படம் இருக்கும், இறந்து போனவங்க படம், பூஜை ரூம்லேயே இந்த இலையும் போட்டு படையல் போட்டு சாமி கும்பிடுவாங்க. அப்படி இல்லைங்க நாங்கள் நடு வீட்டில் தான் இலை போடுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சம்பிரதாயம் இருக்கும். அது அதாவது ஹாலில் வந்து தெற்கு பார்க்க அவங்க புகைப்படத்தை வச்சு, பெரியவங்க இறந்து போனவங்களோட புகைப்படத்தை வச்சு அவங்களுக்கு ஒரு நெத்தியில் குங்கும சந்தன குங்குமம்லாம் வச்சு ஒரு மாலையோ இல்லை பூவோ சாத்திட்டு அவங்க முன்னாடி ஊதுபத்தியெல்லாம் ஏற்றி வச்சு நல்லா சாம்பிராணியெல்லாம் காட்டி அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணியிருந்த எல்லா பதார்த்தங்களையும் பரிமாறி வாழை நுனி வாழை இலையில் அதை நைவேத்தியம் பண்ணிவிட்டு கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஆரத்தியெல்லாம் எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் காக்காக்கு ஒரு ரூபா சாதம் வச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக அமாவாசை என்று காக்கைக்கு சாதம் வைத்து விட்டு தான் நீங்கள் சாப்பிடணும். அவசரப்பட்டு நீங்கள் சாப்பிடவே கூடாது. பூஜை முடிஞ்ச கையோட எங்கே காக்கா உங்கள் வீட்டில் வந்து வருமோ, எங்கே வந்து காக்கா சாப்பிடுமோ அந்த இடத்துல வச்சுட்டு ஒரு நிமிஷம் அந்த பெரியவங்களை மனசில் நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் சாப்பிட்ற வேலையை பார்க்கலாம். ஸோ அதனால் இந்த ஒரு நேரத்துலையும் உங்கள் படையலை போடலாம். அதற்கு அப்புறம் லேட்டாக அவங்களுக்கு டைம் வேணும் அப்படிங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நாளைக்கு மறுநாள் வந்து ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால பன்னெண்டு ஒன்றரை அந்த யமகண்டத்தை தவிர்த்துட்டு ஒன்றரை மணிக்கு மேலே ரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் அந்த படையல் போட்டு இந்த உங்கள் பெரியவங்க சாமி கும்பிடுற அந்த ஒரு சிறப்பான பணியை செய்யலாம். இந்த பெண்களுமே சில பேர் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரே பெண்ணாக இருப்பாங்க, அவங்க வந்து கணவர் இருப்பாங்க, நாங்கள் வந்து எங்கள் அப்பா அம்மா எதுவுமே இல்லை, எங்கள் அண்ணன் தம்பி கிடையாது, நான் எப்படி பண்ணுறது அப்படின்னா நிச்சயமாக அவங்களும் போய் பண்ணிக்கலாம். அவங்களும் அப்பா அம்மாவை நினச்சி அவங்களுக்கு திதி கொடுத்து பண்ணிக்கலாம். அதே போல் கணவர் இருக்கிறவங்க குடும்பமான வரைக்கும் கையில் எள்ளு வாங்காமல், எள்ளு வச்சு இல்லாமல் வெறும் அவங்க பேரை சொல்லி அவங்களுக்கு ஒரு சமையல் பண்ணி அப்பா அம்மாவை நினச்சிக்கிட்டு காக்காவுக்கு சாதம் வச்சாலே ஒரு போதுமான ஒரு விஷயம்தான். கணவர் இருக்கிறவங்க கையில் எள்ளை தொட்டு எள்ளும் தண்ணி இறைக்கிறது அவ்வளோ ஒரு நல்ல காரியம் கிடையாது. அதை இது வரைக்கும் பண்ணியிருந்தவங்க இனிமேல் பண்ணாதீங்க. கணவர் இறந்து போயிட்டாங்க, நான் என் கணவருக்கும் பண்ணுவேன், எங்கள் அப்பாவுக்கும் பண்ணுவேன், எங்கள் மாமனார் மாமியாருக்கும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். பெண்கள் தவசம் பண்ணுறதுக்கு தகுதியானவர்கள் தான். இந்த பெண்களுடைய அந்த மாதவிடாய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தவிர்த்துட்டு மற்ற எல்லா பெண்களுமே இந்த அமாவாசையில் தர்ப்பணம் கொடுக்க தகுதியானவர்கள் தான். நிச்சயமாக அவங்களும் பண்ணலாம். இப்படியாக ஒவ்வொருவருமே இந்த மகாலய அமாவாசையை நல்ல ஒரு மனசை ஒரு ஒருநிலைப்படுத்தி திடகாத்திரமாக முன்னோர்களை நினச்சி சிரஷ்டையோடு அனுசரிச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு அந்த முன்னோர்கள் மனமுருகி ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. உங்கள் வீட்டில் சுபகாரியங்கள் உடனே கைகூடி வரும். திருமணம் தடைப்பட்டிருந்தால் உடனே கல்யாணம் நடக்கும். வேலை கிடைக்கலன்னா உடனே வேலை கிடைக்கும். பசங்களுக்கு எக்ஸாம் எழுதிட்டு வெயிட் பண்ணுறாங்கன்னு நல்ல ரிசல்ட் வரும். இப்படி ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப பாசிட்டிவாக நடக்கும். அதற்கான ஒரு காலம் இந்த பித்ருக்காலமாக அமைஞ்சிருக்கு. எனவே மகாலய அமாவாசையை அனைவரும் முன்னோர்களுடைய வழிபாடாக முழுவதுமாக அனுஷ்டித்து அவங்களுடைய அருளை பெறுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.